அனைவருக்கும் வணக்கம். Astro CC மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இனிய காலை வணக்கம் நண்பர்கள். மகர ராசி அன்பர்களே, மகரம் பொது பலன்கள். இன்று செயல்கள் உங்கள் விருப்பம் போல நடக்காது. நேர்மறை எண்ணம் கொண்டு செயல்படுவது நல்லது. தன்னம்பிக்கையோடு உங்கள் இலக்கில் கவனம் செலுத்த வேண்டும். தனிமையாக இருப்பது போன்று உணர்வீர்கள். ஆனால் இதுவும் கடந்து போகும். மகரம் வேலை தொழில். இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். உங்கள் பணிகளை திட்டமிட்டால் குறித்த நேரத்தில் முடிக்கலாம். நீங்கள் கவனமுடன் இருக்க வேண்டும். மகரம் காதல் திருமணம். உங்கள் துணையுடன் சில விரும்பத்தகாத தருணங்களை காண்பீர்கள். உங்கள் பிரியமானவரின் வார்த்தைகளை கேட்பது நல்லது. மகரம் பணம் நிதி நிலைமை. செலவுகள் அதிகமாக காணப்படும். பணத்தை தக்க வைத்துக் கொள்ளும் வாய்ப்பு குறைவு. மகரம் ஆரோக்கியம். இன்று ஆரோக்கியம் சுமாராக இருக்கும். இன்று தலைவலி காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். தியானம் சிறந்த ஆறுதலை தரும். கும்ப ராசி அன்பர்களே, கும்பம் பொது பலன்கள். இன்று சாதகமான நாளாக அமையும். உங்கள் வாழ்விற்கான பயனுள்ள முடிவுகளை எடுக்க உகந்த நாள். உங்கள் உடன் பிறந்தவர்களின் ஆதரவு கிடைக்கும். கும்பம் வேலை தொழில். நீங்கள் பணியில் பிரகாசிப்பீர்கள். பணிகளை நீங்கள் கையாளும் திறன் மூலம் நீங்கள் உங்கள் மேலதிகாரிகளின் கவனத்தை கவர்வீர்கள். கும்பம் காதல் திருமணம். இன்றைய நாள் உங்கள் துணையுடன் மறக்க முடியாத நாளாக இருக்கும். இருவரும் புதிய விருந்தினரின் வருகைக்கு காத்திருப்பீர்கள். கும்பம் பணம் நிதி நிலைமை. பணப்புழக்கம் அதிகமாக காணப்படும். சில பயனுள்ள முதலீடுகளை நீங்கள் தேர்வு செய்யலாம். கும்பம் ஆரோக்கியம். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆற்றலும் உற்சாகமும் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். மீன ராசி அன்பர்களே, மீனம் பொது பலன்கள். இன்று வெற்றி கிடைக்கும் நாள். நீங்கள் இன்று தைரியமாக இருப்பீர்கள். உங்கள் முயற்சி நல்ல பலன்களை அளிக்கும். பயணங்களுக்கான வாய்ப்பு உள்ளது. மீனம் வேலை தொழில். உங்கள் பணியில் வெற்றி பெறுவீர்கள். இன்று உங்கள் ஆற்றலை நீங்கள் உணரும் நாள். இன்று அதிக தன்னம்பிக்கை காணப்படும். மீனம் காதல் திருமணம். உங்கள் துணையின் நன்மதிப்பை பெற இன்று உகந்த நாள். உங்கள் இருவருக்கும் இது சிறப்பான நாள். மீனம் பணம் நிதி நிலைமை. இன்று பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்கும். உங்களின் கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் பெறுவீர்கள். மீனம் ஆரோக்கியம். நீங்கள் இன்று புத்துணர்ச்சியுடனும் உறுதியுடனும் காணப்படுவீர்கள். மேலும் தகவலுக்கு ராசிபலன் பற்றி அறிய எங்கள் அஸ்ட்ரோ சிசியை சப்ஸ்கிரைப் செய்து பகிருங்கள். நன்றி, வணக்கம்.